Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் டு உடுமலை போகிற ஜல்லிப்பட்டியிலிருந்துங்க அப்படியே வந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்தியம்பட்டி முத்தியம்பட்டி பெரியகுமாரபாளையம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டு தோப்பாக்கன்னு தான் வந்திருக்கிறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட டீட்டெயில் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்களுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு எல்லா மரத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது. அதாவது இந்த மட்டையை பாளையிலெல்லாம் வந்து எடுத்து வெளியில் போட்டாங்கன்னா உங்களுக்கு பூமி நல்லா க்ளீனாக தெரியும். ஒரு ஆள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி செட்டில் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அருமையாக நடக்கும் இந்த லேண்டு. நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உழவோட்டி வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய தண்ணி வருது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு வெங்காயம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்கிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மக்காச்சோளம்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு மரத்துக்குன்னு வந்து வய வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு வருங்க. எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு இருக்குங்க. காப்பு எல்லா மரத்துலேயும் ஓரளவுக்கு இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரவுண்டெல்லாம் எடுத்துகிட்டு உழவு ஓட்டினீங்கன்னா பூமி கொஞ்சம் அருமையான பூமிங்க. உங்களுக்கு நாளாக ரோடு ஃபேஸிங் பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைபாளையம் போகிற மெயின் பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து தண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்க, ஃப்ரீ இபி கிணறு இதில் வந்துடுதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் தண்ணி எடுத்து பாய்ச்சிக்கலாங்க நம்ம தோப்புக்கு. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாலைகள் நிறைய இருக்குதுங்க குடியிருக்கிறதுக்கு. நீங்கள் வீடே கட்டினீங்கனாலும் சேஃப்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து முத்தியம்பட்டி வில்லேஜுங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குது. ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸு அண்ட் டீட்டெயில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight zero seven two eight four three two three eight eight zero seven two eight four three two three eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு எந்த டீட்டெயில் வேணாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி லேண்டை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்றேங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.